வணக்கம். நான் இப்போ என்னண்டு வீட்டில் சொதி வைக்கணுன்னு செய்கிறேன். அதுக்கு நான் கடுகு, பெருஞ்சீரகம், வெங்காயம், 2 பச்சை மிளகாய், கருவேப்பில்லை, மற்ற நான் வாசத்துக்கு கிராம்பு, பட்டை, ஏலக்காய் எல்லாம் போட்டிருக்கிறேன். நீங்கள் விரும்பினா போடலாம் வாசத்துக்கு. போட்டு நல்ல வடிவாக இதை தாளிச்சிட்டு சொதிக்கெண்ட நாடி ஆக நல்லா பொரிஞ்சு தாளித்து வரணுமெண்டு இல்லை, ஓரளவு முக்கால் பருவத்துக்கு தாளித்தாலே காணும். அப்புறம் அதுக்கு வெட்டின தக்காளி பழத்தையும் போட்டு நல்லா கரைஞ்சி வர மட்டும் தாளிக்கணும் தக்காளி பழம். நான் இப்போவே கொஞ்சம் உப்பை முன்னமே தூவி விடுறேன், டக்குன்னு வதங்கி வர்றதுக்காக. நான் மிளகும் சீரகமும் சின்ன சீரகமும் இப்படி இடித்து வச்சுக்கிறேன். அதையும் போட போகிறேன் தேவையான அளவு. நான் இப்படி 2 கரண்டி போட போகிறேன். இடித்த மிளகும் சீரகமும் 2 கரண்டி போட்டுருக்கேன், சின்ன கரண்டியாக. இப்போ வந்து இதுக்குள்ளே க்ரம் லிக்விட் வந்து கொஞ்சம் கூட விட போகணும். ஒரு அரைப்பட்டி கிட்ட விட்டுட்டேன். ஒரு அரைப்பட்டி கிட்ட விட்டு கொஞ்சம் கொதிக்க விட்டுட்டு தேவையான அளவு தண்ணியை விடப்போம். ஆக நிறைய தண்ணியாக விட்டால் டேஸ்ட் போயிடும். ஓரளவு தண்ணி விட்டு கிண்டுவேன். இப்போ சொட்டு கொதிக்க விட்டுட்டேன். இனி தண்ணி விட போகிறேன். இப்போ தண்ணி ஓரளவு விடுவேன், கணக்க விடாமல் ஓரளவு. இப்போ இவ்வளோ தண்ணியும் காணும். ஏன்னா எங்களை 2 பேருக்கு நாடி கணக்க சொல்லி வைக்கல. இவ்வளோ காணும் சொட்டு தண்ணி. ஆக தண்ணியாக விட்டாலும் டேஸ்ட் இருக்காது. ஓரளவு கட்டி தண்ணியாக இருக்கணும்டாக்கா இவ்வளோ தண்ணியை விட்டு ஒரு சொட்டு கொதிக்க விடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா சொதி ரெடி. நல்ல நல்ல உண்மையிலேயே நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. ஏன்னா அந்த டேஸ்ட்டை வந்து மிளகும் சின்ன சீரகத்தூளும் நாங்கள் போட்டதில் போட்ட நாடி அந்த கடையில் எல்லாம் ஜஃப்னாவில் இடியப்பங்கத்துக்கு விட்டு தருவேன், அந்த டேஸ்ட் அடிக்குது. பாய் பாய். இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. பாய்.